விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக்சுவலி இந்த பத்திரிகை கூட்டம் வந்து எதுக்காக நடத்தப்பட்டதுன்னா, நம்முடைய விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களின் சாதனைகளை இந்த ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பத்திரிகை சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 3/8/2025 அன்று விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு வட்டம் செம்பட்டி கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த மணிகண்டன் ராஜேஸ்வரி தம்பதியின் மகனுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டு இங்கே அட்மிட் செய்யப்பட்டிருந்தார் நமது விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியில். இவருக்கு ஏற்கனவே இவருடைய அடிக்கடி ஒரு 2-3 தடவை இவருக்கு மூளைக்காய்ச்சல் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தது. இவரை வந்து இவருடைய ஹிஸ்டரியை என்று கேட்கும்போது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி 2023 இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட், அவங்க அப்பாவோட போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதை வந்து மதுரை ஜிஹெச்சில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டாங்க. நல்லாயிருச்சு, சிடி எம்ஆர்ஐ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு டிசம்பர் 2024 மறுபடியும் அதே பிரெயின் ஃபீவரோட நம்ம கோயம்புத்தூர் விருதுநகர் மருத்துவக் கல்லூரி குழந்தைகள் பிரிவில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ சிடி எம்ஆர்ஐ எல்லா இன்வெஸ்டிகேஷனும் எடுக்கிறோம். பட் எல்லாமே நார்மலாக இருக்குது. பட் மூளைக்காய்ச்சல் மட்டும் இருக்குது. அதுக்கு வைத்தியம் பார்த்துட்டு மறுபடியும் போயிட்டாங்க. அதுக்கடுத்து திரும்பி 2025 பிப்ரவரியில் ஒரு தடவை மறுபடியும் மூளைக்காய்ச்சல் வந்தது. அப்போ தான் வந்து சந்தேகப்படுறாங்க, மூளையில் ஏதாவது திரவம், மூளை திரவம் வந்து கசிவு இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. மறுபடியும் சிடி எம்ஆர்ஐ எடுக்கிறாங்க. அதுலேயும் ஒன்றும் தெரியலை, டிஃபெக்ட் எதுவும் தெரியலை. ட்ரீட்மெண்ட் ஹையர் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அந்த குழந்தைய வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆகஸ்ட் 25, இப்போ ஆகஸ்ட் மாதம் மறுபடியும் மூளைக்காய்ச்சல். அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ நம்ம paediatric professor doctor Aravind Babu and Sangeeth இவங்க மற்றும் டாக்டர் ராதிகா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இந்த இது அடிக்கடி ரெக்கரண்டாக வருது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம ரேடியாலஜிஸ்ட் ப்ரொஃபஸர் அவர் வந்து டாக்டர் அருண் செல்லத்துரை அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம் மூளையிலிருந்து ஏதாவது கசிவு இருக்குன்ட்டு. உடனே அவர் வந்து ஸ்பெஷலாக அவரே சிடி வந்து நார்மலாக வந்து ஒரு 3 mm கட்டில் போடுவாங்க. அவர் அதை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கரெக்டாக அந்த கண்ணுக்கு பின்னாடி, மூளைக்கும் கண்ணுக்கும் பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது, அது மூளை வந்து அதில் தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சார். அதை கண்டுபிடிச்சதும் அதன் வழியாக தான் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்லாம் மேலே போகுது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சாரு. நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைக்காய சிகிச்சை பிரிவு ஒரு மருத்துவர் டாக்டர் கணபதி வேல்கண்ணன் இங்கே இருக்கிறார். அவர் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 30-40 தலைக்காய சிகிச்சைக்கு அந்த அறுவை சிகிச்சையில் ஒரு பெரிய நிபுணர். ஸோ அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவர் அப்புறம் வந்து காவியா என்ற ஒரு மயக்கவியல் நிபுணர், ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த மூளையை வந்து ஒரு மெஸ் வச்சு ஒரு 4 லேயர் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி அதை அந்த டிஃபெக்டை வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்கு.
இனிமே அந்த ரெக்கரன்சி, அந்த மூளைக்காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு, வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி அதிநவீன சிகிச்சைகளும் மிகச்சிறந்த மருத்துவர்களும் நம்ம மருத்துவக் கல்லூரியில் நம்ம இருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரும் இந்த சேவையை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நோக்கத்தோடு இந்த ப்ரெஸ் மீட் நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் வந்து அந்த தலைக்காய சிகிச்சை மருத்துவர்கள் இதெல்லாம் நம்ம தமிழக அரசு வந்து தேவையான அளவு நம்மளுக்கு நியமிச்சிருக்கு. அதுக்கு நம்ம தமிழக முதல்வருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நமது விருதுநகர் மருத்துவக் கல்லூரியில் வந்து உடல் தான உறுப்புகளில் வந்து தமிழ்நாட்டு அளவில் 3வது பிரைஸ் நம்மளுக்கு மாண்புமிகு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படுகிறது வருகிற 23ஆம் தேதி. அதுலேயும் நம்ம வந்து 11 மருத்துவக் கல்லூரிகளில் நம்ம கல்லூரி தான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஸோ அதையும் நான் பெருமையுடன் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ பொதுமக்கள் அனைவரும் வந்து இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எல்லா ஊர்லேயும் நம்ம 15 15 ஸ்பெஷலிஸ்ட் போய் அந்த இடத்துலயே அந்த கேம்ப்லேயே சராசரி ஒரு 1000 பேருக்கு வந்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறோம். இந்த பிறவி கோளாறு, காது கிழமை, கண், இந்த மாதிரி சில சில நிறையா பண்ணுறோம். இதுவரை நான் ஒரு 4-5 கேம்ப் நாங்கள் நடத்தியிருக்கோம். அது எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் நம்மள போகிறாங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் இந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே எல்லா மக்களையும் 100% அவங்களுக்குள்ள உடல் பரிசோதனை நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேம்பையும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். சர்ஜரி வந்து பிரைவேட்டில் பண்ணோம்னா குறைந்தது 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை வரும், ஆஸ்பத்திரியை பொறுத்து. இப்போ பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் 25-30 லேக்ஸ் கூட வரும். ஒரு ஆர்டினரி ஹாஸ்பிட்டலில் மினிமம் 15 லட்சம் டு 20 லட்சம். நம்ம வந்து முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் முற்றிலும் இலவசமாக செய்யப்படுகிறது. அது அந்த நம்ம டாக்டர் கணபதி வேல்ராய் அவர் வந்து அந்த திட்டத்தின் மூலம் அவங்க தேவையான அந்த மெஸ்ஸு, அந்த உள்ள அடைக்கிற இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானது. ஸோ அதெல்லாம் நம்ம அந்த திட்டத்தின் மூலம் வாங்கி முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துருக்கோம். மாதத்துக்கு ஒரு 30 கேஸ்னாலும் பண்ணுறோம். மினிமம் 30 இருக்குங்களா சார்? நியூரோ சர்ஜன் இருக்கிறாரு. மினிமம் ஒரு 30 to 40 case per month தலைக்காய சிகிச்சை, உள்ளே இருக்கிற ரத்த கசிவு எல்லாத்தையும் எடுத்து நல்லா ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு என்ன மதுரைக்கு நம்ம அனுப்புறது குறைஞ்சிருச்சு. நியூரலஜிஸ்ட் இல்லைன்னு முதல்ல கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் இப்போ நம்ம நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்ததுலேருந்து உடனே போட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் நம்ம மருத்துவக் கல்லூரியில் இருக்குது. எல்லா வகையான ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. அது பாதம் காப்போம் திட்டம், மற்ற டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எல்லாமே நம்ம இதில் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு.
இந்த பாதிப்புக்கான
ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டில் அவங்க அப்பாவோட கீழே விழுந்துட்டாரு. அது கண்ணுக்கு மேலே இருக்கிற பாகம்லாம் முட்டைத்தோல் மாதிரி தான் இருக்கும். கண்ணுக்கு மேலே அந்த ஸ்கல் பேஸ் வந்து ஃப்ரண்டில் அந்த முன்னாடி இருக்கிறது வந்து முட்டைத்தோல் மாதிரி கொஞ்சம் லகுவாக இருக்கும். ஸோ அது ஆக்சிடென்ட் ஆகும்போது அது லேசாக கிராக் வந்துருக்கு. அது வந்து ஸ்கேனில் எப்பயுமே எம்ஆர்ஐ ஸ்கேனில் சில சமயம் கண்டுபிடிக்க முடியாது. அது மிக திறமையாக நம்ம அருண் செல்லத்துரை டாக்டர் ப்ரொஃபஸர் வந்து மிக திறமையானவர். அவரு தான் கண்டுபிடிச்சார். அதை கண்டுபிடிச்சதுனால டிஃபெக்ட் சரியாயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கும் குழந்தை.
சார், நீங்கள் ஒரு நரம்பியல் சிகிச்சை கணபதிவேல் சார்.
என்னென்ன சர்ஜரி பண்ணுறது?
சார், என்னென்ன சர்ஜரி பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க. மெயினாக தலைக்காய பிரிவில் எல்லா தலையில் அடிபட்டு வர்றவங்களுக்கு எல்லா மூளையில் உள்ள அறுவை சிகிச்சைகளும் செய்யப்படுது. மற்றபடி தண்டுவடத்தில் உள்ள கட்டிகள் அகற்றப்படுகிறது. இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்குள்ள பிறவிலே வர்ற ஊனங்கள் அதெல்லாம் சரி.
மூளையில் இருக்க ரத்த கசிவு, அந்த சப்டியூரல், எபிடியூரல், அந்த சபரகனாய்டு, இந்த மாதிரி லேயர்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்கிற ரத்த கசிவு எல்லாமே மூளையில் ஆப்ரேஷன். மூளையில் வந்து லேசாக டேமேஜ் ஆனாலே ரிவர்சிபிள் ஆகாது. ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி மூளையெல்லாம். அது நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம விருதுநகர் பண்ணியிருக்கிறார் நம்ம சார். மாதம் 30 to 40 பண்ணுறாரு. எல்லாமே முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் வருது. பட் 1-2 நம்ம பண்ண வேண்டியிருக்கு. காப்பீட்டு திட்டம் இல்லாதவங்களுக்கு நம்மளே ஹாஸ்பிட்டல் இருந்து அரசு மூலமாக நம்ம இலவசமாக பண்ணி தரோம். கடந்த ஒரு 10 மாசத்துல வந்து நம்ம வந்து ஒரு 3 கேஸுக்கு வந்து ஒரு ஒரு 4 உறுப்புகள் 4 பேர்த்த காப்பாற்றிருக்கு. 3 பேருக்கு எடுத்திருக்கோம். 4வது ஒன்று ட்ரை பண்ணோம். அது அப்புறம் கொஞ்சம் பிரெயின் டெத்து ஆனால் தான் பண்ண முடியும். பட் அது பிரெயின் டெத்து இல்லை, அதுக்கு மேலே டெத்து டிக்ளேர் பண்ணனால பண்ண முடியல. நம்ம இந்த நியூ மெடிக்கல் காலேஜ் 11 மெடிக்கல் காலேஜில் நம்ம விருதுநகர் மாவட்டம் 3 கேஸ் இந்த 10 மாதத்துக்குள்ள பண்ணியிருக்கோம். அதுக்காக அரசு வந்து நம்மளுக்கு தேர்ட் ப்ரைஸ் வந்து 23 மாண்பு அமைச்சர் நம்மளுக்கு வழங்குறாரு.
உடல் தானம் வாங்குறவங்க சார்,
உடல் தானம் என்பது வேறு, உறுப்புகள் தானம் என்பது வேறு.
உடல் உறுப்பு தானம்.
உடல் உறுப்புகள் தானம் வந்து எப்படின்னா மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு மட்டும், மற்ற இதெல்லாம் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஃபங்க்ஷனில் வச்சுருப்போம், ஹார்ட்டு, கிட்னி எல்லாம் வச்சுருப்போம். அதை எடுத்து மூளைச்சாவு அடைந்தவங்களுக்கு இர்ரிவர்சிபிள், அவங்க பிழைக்க முடியாது, அது லீகல் டெத்து. அவங்களுக்கு நம்ம உயிரோட அவங்களுக்கு கிட்னி, ஹார்ட்டு, லங் கொடுப்போம். ஆனால் உடல் தானம் என்பது வேறு. உடல் தானம் நம்ம இறந்த பிறகு மாணவர்கள் படிப்பதற்காக மருத்துவக் கல்லூரி கொடுக்குறது ஆஃப்டர் டெத்து. நம்ம வந்து இப்போவே வந்து நம்ம உடல் தானம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு நீங்கள் அனாட்டமி டிபார்ட்மெண்ட்டில் போனீங்கன்னா ஃபார்மில் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் உடல் தானம் பண்ண வரோம் அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே உடல் தானம் பண்ணலாம். நாளைக்கு நம்ம இறந்த பிறகு நம்மளோட வாரிசுகளுடைய பெர்மிஷனோட, வாரிசுகள் பெர்மிஷன் கொடுக்கணும். அதுக்கு பெர்மிஷனோட நம்ம வந்து படிக்கிறதுக்கு, நம்ம உடல் உறுப்புகளை படிக்கிறதுக்கு நம்ம மாணவர்களுக்காக நம்ம கொடுக்கறதுக்கு பேர் உடல் தானம். உடல் உறுப்பு தானம் வேற, உடல் தானம் வேற.
எத்தனை சார் நம்ம
எதுங்க அப்ளிகேஷன் வந்து இப்போதைக்கு நம்மள்ட்ட நிறைய இருக்கு.
அப்ளிகேஷன் 42 பாடி.
40 இருக்கு.
இது நம்மளுக்கு இப்போ 4 வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 8 பாடி, 8 to 10 பாடி தேவைப்படும். இப்போ 4 வருஷம் 40 பாடி இருக்குது. பட் சஃபிஷியண்ட்டாக இருக்குது. குழந்தைகள் அதாவது மாணவர்கள் படிக்க தேவையான அளவு நல்லாவே இருக்குது. மற்ற காலேஜஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம காலேஜ் நல்லாவே இருக்குது.
எவ்வளோ நாள் வச்சுருக்கீங்க சார்?
அது எவ்வளோ நாள்னாலும் வச்சுக்கலாம். ஃபார்முலில் ஊற போட்டு நான் அன்னோன் பாடி, அதாவது அன்னோன் பாடிஸு, அன்கிளைம்டு பாடிஸ், இதெல்லாம் வந்து நாங்கள் எம்பாம் பண்ணி ஒரு 6 மாதம் வச்சுருப்போம், டச் பண்ண மாட்டோம். அந்த 6 மந்த்ஸுக்குள்ளே ரிலேட்டிவ் யாராவது வந்துட்டாங்க, ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அந்த போலீஸினுடைய அந்த ப்ரூஃபோடு நாங்கள் ஒப்படைச்சிருவோம். 6 மாதத்துக்கு மேலே வரல அன்னோன் பாடி அப்படின்றத வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவோம். நிறைய பேர் வந்து அவங்களே வாலண்டரியாக வந்து உடல் உறுப்பு நாங்கள் இறந்த பிறகு இங்கே தரோம், அதுவும் கண் தானம்லாம் எல்லாருமே மோஸ்ட்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை இப்போ நம்ம பதிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் நம்ம குழந்தைகள் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும். ஆனால் அவங்க தானே வாரிசு உடலுக்கு, அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம வந்து உடல் தானம் பண்ணலாம்.
இந்த மாதிரி வந்துட்டு பையனுக்கு வந்துட்டு இப்போ ஒரு 7-8 மாதமாக வந்துட்டு மூளைக்கசப்பு வந்து 3 டைம் வந்துருச்சு தொடர்ந்து. 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா, 5 மாதத்துக்கு ஒருக்கா அப்படின்ட்டு. ஆனால் இங்கேயே வந்துட்டு ரெண்டாவது வாட்டி வந்துட்டு ஃபீவர் வரும்போது வந்துட்டு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. சிடி ஸ்கேன் எடுத்தாச்சு, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு. ஆனால் வந்துட்டு எதனால் வருது அப்படிங்கிறது வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு 2023ல் வந்து நாங்கள் வந்து ஒருக்கா ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டோம். அப்போ வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடு வந்துட்டு அடிபட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மூக்குல வந்துட்டு கொஞ்சம் நீர் வரவும், அதுக்கப்புறமே சரி அங்கேருந்து நீர் எது இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் வந்துட்டு கண்டுபிடிச்சி, சரி அப்போ அதுக்கு உண்டான பண்ணுவோம் அப்படின்னு வந்து முதல்ல வந்துட்டு மூக்கு வலி அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்துட்டு முடியல. அதனால் வந்துட்டு இப்போ தலையை ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக பண்ணிட்டாங்க. அதனால் ரொம்ப நன்றி அவங்க டாக்டர் எல்லாம்.
முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் தான் நம்ம எல்லாம் பண்ணுது.
ஆமாம், அது வந்துட்டு ஃப்ரீயாக தான் பண்ணார் காப்பீடு திட்டத்தில்.
முதலமைச்சர் வந்து.
முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.